ஆட்டம் வந்துட்டு இப்படி இருக்கிறவங்க வணக்கம் தந்துட்டு கோமாளி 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 வந்துட்டு ஒரு ஆட்டம் வந்துட்டு இப்படி இருக்கிறவங்க வணக்கம் தந்துட்டு
கோமாளி வந்துட்டேன், நானும் வந்துட்டேன், ஊருக்கு உங்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் சொல்லுது.
கோமாளி வந்துட்டு ஒரு ஆட்டம் வந்துட்டு இப்படி இருக்கிறவங்க வணக்கம் தந்துட்டு
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தகால் இருக்காருங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தகால இருக்காருங்க.
வாங்க உட்காருங்க, வந்தகால் இருக்காருங்க.
வாங்க உட்காருங்க, வந்தகால இருக்காருங்க.
பாதையை விட்டு பிறகு கொஞ்சம் உட்காரு, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அதை விட்டு விலகி உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
வந்தீங்களா?
வந்தீங்களா இல்ல முன்னாடி வந்தீங்களா?
வந்தீங்களா?
வந்தீங்களா இல்ல முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நாடகத்தை பார்க்க வந்தீங்களா?
வாங்க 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 வாங்க, உட்காருங்க, வந்தகால் இருக்காதீங்க.
பாதையை விட்டு விலகு.
கொஞ்சம் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அருமையில்ல பெருமையில்ல அம்மா மார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்க போடு.
பெருமை இல்லை பெருமை இல்லை அம்மா மருமே, உங்க ஆரவார பேச்சுக்கெல்லாம் பாட்டுங்களே.
பெருமையில்ல பெருமையில்ல ஆயா மார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்க. பெருமையில்ல என்ன பார்த்தா ஆயா மார்களே,
என்ன பத்த ஆயா மார்களே,
மார்களே.
ஆச்சி மார்களே,
அருமையில்ல பெருமையில்ல ஆயா மார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலம் இருக்காருங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்தவளை நிக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி அன்போடு உட்காருங்க.
பாதையை விட்டு விலகு, கொஞ்சம் அன்போடு உட்காருங்க.
வந்தீங்களா இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? போடு போடு.
நீங்க முன்னாடி வந்தீங்களா?
வந்தீங்களா இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? நீங்க நடக்கிற பாருங்க, ஓடோடிதான் வந்தீங்களா?
எனக்கு நாடகத்தை பார்க்க நீங்க ஓடோடி வந்தீங்களா? வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்தகால நிக்காதீங்க. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்தகால நிக்காதீங்க.
தண்ணியத்தை போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியத்தை போட்டு போட்டு நீ தகராறு பண்ணாதே.
தண்ணியை போட்டு அலம்பல் பண்ற வேலை வச்சுக்கிட்ட சரி ராமதாஸ் உங்க மரியாதை இல்லை உனக்கு.
நீ தேவையில்லாத பேசாத. நீ ராசா, உன் மரியாதை
உனக்கு மரியாதையா வந்து, உனக்கு மரியாதையா வந்து
ரெண்டு பேரும் குடிச்ச சொல்லாத.
அந்த பழக்கமே இல்லை எனக்கெல்லாம்.
விடுங்க மச்சான், கவலைப்படாங்க, தூள் கிளப்பிடுவோம்.
ஏய் ஐயோ தெரியுமா?
கேட்டு அவன் அந்த சொல்ல சொல்றேன்.
தூளு தண்ணி இதெல்லாம் பேசாதீங்க. எனக்கு அந்த ஆசையே இல்லை, எனக்கு அந்த பழக்கமே கிடையாது.
ஏன் மச்சான் ரொம்ப ரைடா இருக்கு, எதுவும் கிடைக்குதா?
அல்ல இல்ல, நான்லாம் அடியோட விட்டுட்டேன்.
அடியோட விட்டுட்டியா?
என் பொண்டாட்டி அடிச்ச ஒரே அடியோட விட்டுட்டேன்.
எங்க வாங்கின?
அந்த அடி இனிமேலாம் தொடக்கூடாது. நான் என்ன
ஆமா, எங்க அக்கா கும்பு கராத்தெல்லாம் பழகி கொடுத்துருக்கோம்.
நல்லா கம்பு கும்புலாம் கற்றுக் கொடுங்களா சாமி?
ஏய் கம்பு இல்லையா கும்புயா?
நல்லா கம்பு கும்பு அதுதான் சொல்றேன். கல்யாணம் பண்ண புதுசுல நான் தான் அடிச்சுக்கிட்டு இருந்தேன் பொண்டாட்டிய.
சரி, என்னது
இப்ப அவன் அடிச்சுக்கிட்டு இருக்கா, நான் பார்த்துட்டு சும்மா தான் இருக்கிறேன்.
அவ்வளவு நீ போக போக அந்த சூழ்நிலை தான் வந்துடும்.
வானிலை இருக்கே சரியில்லை, வான மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இடி மின்னலுடன் வந்தாலும் வரலாம்.
ஓஹோ,
தண்ணியை தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியத்தை போட்டு பட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
கொட்டாய் முன்னாடி போய், கொட்டாய் முன்னாடி போய் தகராறு ஆட்டாதீங்க. வாங்க வாங்க உட்காருங்க, அந்த மாதிரி இருக்காதீங்க. அன்பார்ந்த பெரியவர்களே, அருமைக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே, காக்கும் தட்டையாகிய காக்கி சட்டையாக அணிந்திருக்கும் மதிப்பிற்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களே, உள்ளூர் விருந்தாளிகளே, வெளியூர் பங்காளிகளே, படித்த இளைஞர்களே, படிக்காத மேதைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் குறிப்பாக இந்த நாடகத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினர்களுக்கும் எங்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாக அன்புடன் வருக வருக வரவேற்று, அடாது மழை பெய்தாலும் விடாது இந்த நாடகத்தை வைத்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாடகத்தை வைத்தும் எங்களை காண வந்திருக்கும் நம்பிக்கை இல்லாத உங்கள் மேலே நான் கூற இருப்பது
என்ன மச்சான் என்னாச்சு?
இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கா? காசை கொடுத்துட்டு மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, நாடகம் பார்க்க எதுக்கு வந்தாங்க?
எதுக்கு
வாங்குற காசுக்கு ஒழுங்கா நடிக்கிறாங்களா இல்லைன்னு பாக்கணும்ல.
காசை ஏமாத்தி போவாங்க. 50,000 ரூபாய் காசு கொடுத்தாங்க, நல்லா நடிக்கிறாங்களா, மொங்கா போட்டு பப்புன்னு முகரையும் சரியில்லை, கொட்டாங்குச்சிக்கு ஜெயம் பண்ண மாதிரி இருக்கு, ஆர்நூட்டுக்காரன் அரைப்போதையில் இருக்க மாதிரி இருக்கு, பெட்டிக்காரனை பாரு தீவிரவாதி மாதிரி இருக்கேன், மிருதுகாரன் கஞ்சா வயசுல இருக்கு தப்பிச்சு வந்த மாதிரி, தாளக்காரன் பாரு பிரார்த்தனைல உள்ள போயிட்டு வந்தே மாதிரி இருக்காங்க.
ஏய்
இவங்க முகரையே சரியில்லையே, இவங்க ஒழுங்கா நடிப்பாங்களா இல்லை நடிக்க மாட்டாங்களா, நம்ம காசை மொங்கா போட்டு போயிடுவாங்களா, அந்த பயத்தோட தான் நீங்க வந்திருக்கீங்க.
சரி மச்சான்.
ஆனா வீட்டுல படுத்து தூங்குறாங்களே அவங்க யாரு யாரு?
யாரு?
யாரு
நோட்டீஸை பார்த்தாங்க, நடிகர்களை பார்த்தாங்க. ஆஹா ஆஹா, இங்க மூஞ்சியே நல்லா இருக்கா சாமி, நாடகம் சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு, பேரை கேட்டோடனே அவங்க நிம்மதியா படுத்து தூங்குறாங்க. நீங்க எல்லாம் நம்பிக்கை இல்லாம இங்க வந்திருக்கீங்க. நீங்க என்ன நினைச்சு வந்தீங்களோ அதுதான் இன்னைக்கு நடக்கும்.
செய்வான் தொழில.
என்ன செய்வோங்கிற நாடகத்தை சிறப்பா செய்வோம்யா. அதனால நம்பிக்கையா இருங்க, நாடகம் நல்லபடியா நடக்க, பயப்படாம வீட்டுல போய் படுத்து தூங்க. மலையில உட்காந்து ஈரகரம் பண்ணி சளி கிளி பிடிச்சிடாம அப்புறம் நாளைக்கு எங்களை தான் திட்டுவீங்க, இந்த சனியை பிடிச்சவங்க நாடகத்தை நம்மளை சொல்றது, சனியை பிடிச்சவங்க நாடகத்தை பார்த்து நம்மளுக்கு தான் சளி பிடிச்சிக்கிச்சுன்னு. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, வெற்றிகரமா இருக்கு, வாழ்க்கையை சிறப்பாக கொண்டாடுங்க. எதா இருந்தாலும் சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போயிருக்கு.
ஆமா மச்சான்.
ஆமா, போனதுக்கு அப்புறம் சாந்தி அடைய முடியல, சங்கீதா அடைய முடியல இருக்காதீங்க. இருக்கும் போதே ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போயிருங்க.
கிடக்க.
அதனால வரவேற்று விட்டு மற்ற வேலையை பார்ப்போம்.
எல்லா துணியும் அவருக்கு கொடுக்காதீங்க.
அவன் பிரார்த்தனை பண்றது.
பப்பனார் அடிக்கும் ராஜா அவர்களுக்கு கிராமத்து சார்பும் இளைஞர் மன்றத்து சார்பாகவும் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
அடுத்தபடியாக இங்கே அர்மணியம் வாசித்துக் கொண்டிருக்கும் செய்யாமங்கலத்தை சேர்ந்த ராமதாஸ் அவர்களுக்கு பொன்னாடை அளிக்கப்படுகிறது. மிருதங்கம் வாசித்த அன்பு தம்பி PS Marudhu மிருதங்கம் மறந்துட்டார் என்ன.
பக்கத்து ஊருக்காரரையும் மறந்துட்டிய.
ஆமா ஆமா. ஆல்ரோடு வாசித்த மைத்துனர் மதன்ராஜ், மச்சான் மதன்ராஜ் அவர்களுக்கு முன்னாடி. அடுத்தபடியாக தாளம் வாசித்த காந்தரகுலத்தைச் சேர்ந்த SP Ramar அவர்கள் இன்று மாலை 6:30 மணி அளவில் சங்கத்துக்கு வந்துட்டாரியா. இங்கே வேற
நல்ல வேலை பிரார்த்தனை பண்றது செத்து போயிட்டாங்க.
நாடக அமைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அன்பு அண்ணன் உசிலையை சேர்ந்த எம் முத்தப்பா ராஜ நடிகர் அவருடைய மகனுமாகிய அண்ணன் எம் ராஜா, மதுரையை சேர்ந்த எம் ராஜா அவர்கள் சார்பாக அவர் பொன்னாடை அளிக்கப்படுகிறது. நன்றி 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 சொல்லிவிட்டு ஒரு சிறு பாடல் பாடுமாறு.
ஒரு கிண்டி பாட்டு.
ஜாஹே ஜஹாரே அச்சா.
ஜனகணம
அது காலையில பாடுறதியா?
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்கள் மற்றும் ரசிக பெருமக்களுக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி. வீடியோ இருக்கு தம்பி.
தமிழர் கலாச்சாரம் யூடியூப் சேனல்.
தமிழர் கலாச்சாரம் கெட்டு போகாமல் இருப்பதற்காக
பாண்டி
காவல்துறை மேடைக்கு வந்து அழைக்கிறோம்.
மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றார்கள்.
கிராமத்தினுடைய நிர்வாக அலுவலர் அன்பு உள்ளத்தை இங்கு மேடைக்கு அழைக்கிறோம்.
கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றார்கள்.
தந்தன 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 தான்.
அம்மன் கோவில் கிழக்காலே அண்ணபய மேற்காலே நம்ம ஊரு நடுவானே சீரடி காட்டுக்கு நம்ம கட்டும் சொல்லுதடி.
அம்மன் கோவில் கிழக்காலே
அண்ணபய மேற்காலே நம்ம ஊரு நடுவானே எங்கே
நாட்டு ஜன நம்மளை கண்டு
தூக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச வாசையிலே,
குருவி எல்லாம் நான் எறிஞ்ச வாசையிலே
தூக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச வாசையிலே, முக்கோடு மூக்கு வச்சு முணமுணன்னு பேசையிலே,
முக்கோடு மூக்கு வச்சு முணுமுணுங்கும் பேசையிலே
மழைய திறந்து விட்டா மழை தண்ணி வளர்த்து வரும்,
மடையை திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சு வரும்.
மானோ காத்திருக்க மஞ்ச தாடி உடுப்பாளே, நம்ம காலே அன்னபய வேட்டாளே, நம்ம ஒரு நடுவாளே கீதடி அடியே நடுஜன மலை கண்டு சொத்துதடி. தந்தன தந்தன தந்தானா
ஆன தந்தன தந்தானா
தந்தன தந்தன தந்தானா
ஆன தந்தன தந்தா
தந்தன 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 தந்தானா. அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா
அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சான்.
ஆயிரம் பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பாரு.
ஆயிரம் பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பாரு.
அம்மனுக்கு சித்திரையில் வடம் கொடுத்தா
சிங்கார சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடித்தான்.
சங்கீதம் படிக்க சொல்லி ஆதீரம் கொடுப்பாரு. நம்ம
மேற்காலே அன்னவைகள் மேற்காலே நம்ம ஒரு நாடு வாழே மீதடி
அடியே நடுதேன மலை கண்டு சொல்லுதடி, அடியே நடுதேன மலை கண்டு சொல்லுதடி.
சப்புதடி சப்புதடி சப்புதடி.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் கழுவனச்சேரி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கல்யாண கணபதி, ஸ்ரீ அக்னி வீரபத்திரர், ஸ்ரீ துர்க்கையம்மன், ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி பொங்கல் உற்சவத்தை முன்னிட்டு வைகாசி மாதம் 20ஆம் தேதி 2/6/2024 ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ துர்க்கையம்மன் கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார முன்னொழி வண்ண கலையரங்கில் கழுவனச்சேரி இளைஞர்கள் சார்பாக இன்று நடத்தப்படும் நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் நாடகம் தற்பொழுது சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாடகத்திலே நடிக்க இருக்கும் நல்ல உள்ளங்கள் சென்றிடமெல்லாம் தனக்கு நிகர் தானே என வெற்றி முரசு கொண்டிரும் இன்னிசை மன்னர், நடிப்பு சேவேந்தன், சங்கீத பேரரசு வீரமங்கலத்தைச் சேர்ந்த எல் கவிராஜ் அவர்கள் இவரங்கமடைகளை வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக குயிலின் குரலோவியம் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு சகோதரி தங்கமங்கை மதுரையைச் சேர்ந்த மீனாட்சி BA அவர்கள் இவரங்கமடைகளை வள்ளி நாயகியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
அடுத்தபடியாக சிறப்பாக பாடக்கூடிய சிறப்பாக பேசக்கூடிய அன்பு தம்பி இரட்டாலயத்தைச் சேர்ந்த இசை புயல் எம் வெங்கடேஸ்வரன் அவர்கள் எவரங்கமணிகளை நாரதன் கழகப்பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அருமனைய கலையரசு அன்பு சகோதரர் அருமையனார் செய்யாமங்கலத்தைச் சேர்ந்த அருமணியஸ் கே ஆர் ராமதாஸ் அவர்கள் இவரங்கமணிகளை அருமை அன்பின் பாட்டு.
ஏத்தி எழுதி வைத்தி எழுதியதை சொல்லி வைத்தி.
இந்த 400 ரூபா காசு நான் வேலைக்கு போயிட்டு வரேன், நீ ரேடியோ வாங்கிட்டு வந்து ஐயான்னு சொல்லிருச்சு.
சரி.
சொல்லிவிட்டு இந்த அம்மா வேலைக்கு போயிருச்சு.
ஆ
இவன் போய் ரேடியோ கடையில ரேடியோ வாங்கிட்டேன். வாங்கிட்டு என்ன சொல்லியிருக்கேன், முத முதல் ரேடியோ வாங்கிட்டு போறேன், என்ன பண்றதுன்னு கேட்டிருக்கேன்.
ஆ
நல்லா சாமியை கும்பிட்டு தேங்காய் பழத்தை உடச்சு நடு வீட்டில் வாங்கிட்டா ரேடியோ பாடும்னு ரேடியோ கடைக்காரன்னு சொல்லிட்டேன். இவனும் சாமியை கும்பிட்டு தேங்காய் பழம்லாம் உடச்சு நடு வீட்டில் காலையில வச்ச ரேடியா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன்.
சரி. ஆ ஆ
ரேடியா பாடலை.
சரி.
வேலைக்கு போன பொண்டாட்டி வந்துருச்சு.
ஆ அதானே.
எல்லார் வீட்டுல ரேடியா பாடுது, நம்ம வீட்டுல ரேடியா பாடல. உள்ள நுழைஞ்சு பார்த்தாக்க புருஷங்கார ரேடியாவை குருண்டு பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறேன்.
ஆ
வந்த பொம்பளை சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. அடா பாவி பையல, 400 ரூபா காசு வச்சாடா, இப்படி பாடாத ரேடியா வாங்கிட்டு வந்துட்டியே, ரேடியா கடைக்காரன் உன்னை ஏமாத்திட்டாடா, போடா போச்சு, போய் நல்லா பாடுற ரேடியா வாங்கிட்டு வாடா அப்படின்னு ரேடியா கடைக்கு ரேடியா எடுத்துட்டு போயிட்டேன். கொண்டு போய் கேட்டிருக்கேன் ரேடியா கடைக்காரன்ட்ட, ஏடா ரேடியா கொடுத்தா பாய் பையில ரேடியா பாடலடா அப்படின்னு இருக்கேன்.
சரி. ஆ ஆ
அப்பதான் ரேடியா கடைக்காரன் கேட்டிருக்கேன், நீ திருச்சியில வச்சியா அப்படின்னு கேட்டிருக்கேன்.
எப்படி
ஆகா, திருச்சியில வச்சா தான் பாடும் போல இருக்கடான்னு ரேடியாவை எடுத்துட்டு பஸ் ஏறி கிளம்பிட்டேன் திருச்சிக்கு. கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் வச்சு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். சுத்தமாக பாடலை ரேடியா.
ராமரே.
அங்கே டீ கடைக்காரன் பார்த்துருக்கேன், பார்த்து கூப்பிட்டுருக்கேன், இங்கே வாடா, எந்த ஊர்ரா நீன்னு.
ஏன்
இதோட 4 டீ 8 வடை ஆகி போச்சு, காலி வந்ததுலேருந்து ரேடியாவே குருண்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இந்த மாதிரி ரேடியா வாங்கினங்க, திருச்சியில வைக்க பாடலை, திருச்சியில வைக்க சொன்னாங்க, தான் திருச்சியில வச்சேன் பாடலன்னு இருக்கேன். அவன் ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன் பாரு டீ கடைக்காரன், நீ பாண்டிச்சேரியில வச்சு பார்த்தியா அப்படின்னு இருக்கேன்.
இப்படி
ஆகா, கடற்கரை ஓரமா வச்சோம்னா காத்தடிக்கிறதுக்கு நல்லா பாடும் போல இருக்கு, ஏறான்னு திருச்சியில இருந்து பாண்டிச்சேரி கொண்டு போயிட்டாயா. கொண்டே கடற்கரை ஓரமா வச்சு காலையில பார்த்துக்கிட்டே இருக்கேன். அங்கேயும் ரேடியா பாடலை. ஒருத்தன் முழு போதையில வந்தவன், யாரு நீ எந்த ஊர்றான்னு கேட்டிருக்கேன். ஏரியா வாங்கினேன், திருச்சியில வச்சேன் பாடலை, பாண்டிச்சேரியில வச்சும் பாடலன்னு இருக்கேன். அவன் போட்ட போதைக்கு கொடுத்துருக்கேன் பாரு ஐடியா.
எப்படி
ஏ பக்காளி நீ கொடைக்கானல்ல வச்சிருக்கியாடா அப்படின்னு இருக்கேன். மலை உச்சியில வச்சாதான் பாடும் போல இருக்கு, தூக்குடான்னு தூக்கிட்டு கிளம்பிட்டாயா. கொண்டு போய் மலை உச்சியில வச்சு குளூர்ல கொட்டை ரெண்டு ஆடை, தாவா கொட்டை ரெண்டு ஆடை, சுத்தமா ரேடியா பாடவே இல்லை. கடுப்பாயிட்டேன். ரேடியா எடுத்துட்டு வந்தேன். வந்து ரேடியா கடைக்காரன் முகரையில வீசிருக்கேன். என்னடா ரேடியா பண்ண, அங்கே வைக்க சொல்லி இங்கே வைக்க சொல்லி எங்கேயுமே பாட வரா அப்படின்னு இருக்கேன். அவர் ஏரியாவை பிடிச்சி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு, இந்த பாக்ஸ் அவன் பிரிக்கவே இல்லையா அம்மியா. பிரிக்காம சும்மா வச்சு பாடு பாடுனா எப்படி பாடு? இப்போ ரேடியா கடைக்காரன் கூப்பிட்டு இங்கே வாடா, இந்த வயரை எடுத்து கரண்ட்ல சொருகி விட்டு யாருடா பாட்டு கேட்கணும்னு சொல்றது? என் பொண்டாட்டி தான் கேட்கணும்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு நடுவில் நிற்க வச்சு மேலே ரெண்டு இருக்கும் பாரு, அதை பிடிச்சி திருவுனேன்னு வச்சுக்க.
ஏய்
ரேடியாவிலடா, ரேடியாவில் ரெண்டு தாண்டா இருக்கு, டியூனிங் பண்றது வால்யூம் வைக்கிறது.
சில ரேடியோல பேசிட்டு ஃபுல்லா இருக்கு.
ஐயா ஐயா ரெண்டு தாயா இருக்கு, நான் வாங்கின ரேடியாவில் ரெண்டு தாயா இருக்கு, ரெண்டையும் பிடிச்சி திருவினா கீழே ஸ்டேஷன் திறந்துரும், ஆட்டோமேட்டிக்கா பாட்டு பாட ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க.
சரி,
இந்த ஊர்ல சொன்னாங்க சரி, இலங்கையில வச்சியான்னு கேட்காம விட்டாங்க.
கடல்ல நீந்திட்டே போயிருக்கு.
என் பாட்டு கடல்ல நீந்துக்கு போய் செத்து செத்து தோஞ்சானா அப்புறம் அவனுக்கு தனியா ஒரு ரேடியா கட்ட வேண்டியதா இருக்கும். ஆமா, நல்ல ஒளிபெருக்கி, அருமையான ஒளிபெருக்கி, அன்பு உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஒரு பொருள் வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, வாங்கின பொருளை பத்திரமா பயன்படுத்த தெரியணும், நல்ல முறையில் பயன்படுத்துற. பாட்டு அருமையான பாட்டியா, சூப்பர் பாட்டு, 3 பாட்டு.
ஆமா, எப்படி
நம்ம ஊர்ல ஒரு சவுண்ட் சர்வீஸ் இருக்கு, பேர் முருகன், நல்லா தான் பாட்டு போடுவாங்க.
ஆளு வேற லூஸ் மாதிரி இருப்பா.
அவங்க சின்ன தப்பு பண்ணிவிட்டாங்க நம்ம ஊர்ல.
என்னாச்சு?
80 வயசுல ஒரு கிழவி செத்து போச்சு எங்க ஊர்ல. செத்து போன கிழவிக்கு இலவுல போட்டாங்க பாரு பாட்டு, ஏ ராஜா நீ வாழணும் அதை என்னாலும் நான் பார்க்கணும்.
எப்படி?
ஏன்டா செத்து வாக்கட்டு கட்டி வச்சிருக்காங்க, செத்து போன கிழவிக்கு போடுறேன் பாரு பாட்டு, ராசாத்தி வாழணுமா? எப்ப நான் வாழ அந்த கிழவி? அந்த கிழவி ஏன் தெரியுமா செத்துச்சு? சீரியல் பார்த்துக்கிட்டு கிழவி எனக்கா திங்களை வாங்கிட்டு வாங்கடான்னு போனா போட்டுன்னு முறுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த கிழவி முறுக்க திங்க முடியாம அந்த சீரியல்ல கதாநாயகனை போலீஸ்ல புடிச்சிட்டு போயிருவாங்க போல இருக்கு. இந்த கிழவி ஆர்வக்கோளாறு, ஐயோ புடிச்சிட்டு போறாங்களே போறாங்களே நாட்டில் கேட்டு முட்டை முறுக்க திங்கிற பால பக்கத்துல கொசு ஊத்தி வச்சிருப்பாங்க இவ்வளோ இருக்கா. டிவியை பார்த்துக்கிட்டே முறுக்குன்னு நினைச்சு கொசு ஊத்தி எடுத்ததுன்னு காலி கொஞ்ச நேரத்தை முறத்தலை செத்து போச்சு. சீரியல் நடந்த பொம்பளை ஆளுக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. புருஷனுக்கு சோத்த போட்டு வச்சிடுறது, குழம்பு எப்ப திரும்ப ஊற்றுவாங்க, அங்கே எப்போ விளம்பரம் போடுறாங்களோ அப்பதான் குழம்பு ஊத்துறது. அது வரைக்கும் புருஷன் நாய் பீய பார்த்த மாதிரியே உட்காந்துருக்க முடியாது. ஆம்பளை நிலம்லாம் அடி மாட்டேன். நீ வேணா சீரியல் ஓடுறப்ப கரண்ட் மட்டும் ஆஃப் ஆகட்டும், இபியில வேலை பார்க்குறவரை திட்டுறதை பார்க்கணுமே. அவன் கையில பாம்புடுங்க நல்ல நேரத்தை கண்டே அவரா அனுப்பாட்டினாரு. இபியில வேலை பார்க்குறாரு பாவம் யா. இங்க கரண்ட்ல கோயம்புத்தூர் ஒரு பொம்பளை போன் பண்ணி கேட்குது, ஏடி அவ புருஷன் அந்த சீரியல கூட்டிட்டு போனானா இல்லையா? இங்க போன் புருஷன் இருட்டுக்குள்ள யாரும் தள்ளிட்டு போறான்னு தெரியல. என்னடா வந்து ஆகுற ஊங்குற,
ஆமாரே,
ஐயோ நீ ஒரு மாதிரி பாத்துக்கிட்டு எனக்கு பயமா இருக்கியா?
அதான் ஜோசியர் சொன்னாரு.
4 நாளைக்கு முன்னாடி நாடா நின்று போச்சு.
என்ன மச்சான்?
சங்கத்திலே போன மாட்டா தம்பி வராத வீட்டிலே இருப்பின்னு. ஏன் பொண்டாட்டியை சாப்பாடு போடுறீங்கன்னு அந்த சீரியலை பார்த்துட்டே சோறு சமைக்காம விட்டான்.
சரி.
மாவுக்கு தோசை ஊற்றி கொண்டு வரேனா, சரி தோசை ஊற்றி கொண்டு வரேன்னு கொண்டு வந்து இலையில போடுறா தோசை கண்ண கரையா இருக்கப்பா.
மச்சான், வெயில்ல கீழ நாடகத்துக்கு போயிட்டு வரீங்களே டெய்லி. எங்க அக்கா கருப்பட்டி தோசை சுட்டுருக்கோம்.
கருப்பட்டி தோசை இல்லையா? இவன் சீரியலை பார்த்துக்கிட்டே லூசு முட்டை தோசை கல்ல குப்புரை கேச்சு சுட்டுக்கிட்டு இருக்காரு ஆர்வ கோளாறுல. சீரியல்ல விழுந்த இளவுக்கு அடுப்படியில உட்கார
சார்,
அடிப்படையில் வைக்கிறாயா ஒப்பாரி.
இப்ப ஏன் உங்களுக்கு நாக்கு தடுமாறுன்னு தெரியும்.
ஏன் சரி பேசாம இருப்பா.
வரும்போது சோசிட்டு இடது பக்கம் தனியா இருக்கு.
ஆமா, நன்றி. அடுத்தபடியாக சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா குழுவினர்களுக்கும் கழுவனச்சேரி இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அருமையான சாப்பாடு, சைவம் வேணும்னா ரசம் இருக்கு, சாப்பிடுங்க. இந்த நல்லா பண்ணாங்க, நல்லா செஞ்ச கஷ்டம். நாங்கள் வாட்டுக்கு உட்காந்து டேபிளில் உட்காந்து நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக வந்தால் நல்ல சாப்பாடு ஏற்பாடு செய்த அன்பு உள்ளங்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றி. இன்னும் கொஞ்சம் கூட இருக்குனே, சீனை முடிச்சுட்டு வந்து பாதிக்கு மேலே சாப்பிடுங்க அப்படின்னாங்க. நான் வேணான்ட்டேன்.
ஏன்
பாதிக்கு மேலே வெறும் வயிற்றுல எதையும் சாப்பிட்றது இல்லை, ஏதாவது ஆகாரம் ரம்மு சேர்த்துக்கிட்டா தான் சாப்பிட்றது.
ஓ கவலைப்படாதீங்க, கிளப்பிடுவோம்.
வேணாம் வேணாம். நன்றி. நல்ல முறையில் சாப்பாடு ஏற்பாடு செய்து அன்புள்ளவங்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக பொம்பளை பிள்ளை பேர் சொல்லிடணும்ல. இந்திய நாடகத்துறையில் முதல் முறையாக வயதிற்கு வந்து சில மாதங்களே ஆன ஆடல் அழகி அபிநய சுந்தரி புதுக்கோட்டையை சேர்ந்த சப்ரியா ஜி.
என்ன சொல்றீங்க? யாரா? ஐ ஜாலி.
சத்யபிரியாடா, சத்யபிரியா சப்ரியான்ட்டேன். சத்யபிரியா அவர்கள் விருகமணியை டான்ஸ் அண்ட் காமெடி.
பட்டணம் பார்த்த மாப்பிள்ளையே பார்க்க வந்த கிளிப்பிள்ளை
இனிப்புள்ளையா
பட்டிக்காத்த பார்த்து பார்த்து நினப்பதென்ன மனசிலே, பட்டிக்காத்த பார்த்து பார்த்து நினப்பதென்ன மனசிலே, கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே.
பாரு,
கண்ணத்தை கண்ணத்தை கலக்குது, பொண்ணத்தை பொண்ணத்தை மயக்குது, என்னத்தை என்னத்தை நினைக்குது, என்னத்தை
நீ என்ன நினைக்கிற பறக்குது
குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுக்கி வரும் சிங்காரி, குண்டுமல்லி பூவை கொண்டு குழஞ்சு வரும் யாரு, குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுக்கி வரும் சிங்காரி, குண்டுமல்லி பூவை கொண்டு குழஞ்சு வரும் யாரி, கத்தி முகம் தந்தவளா இவ காதல் நேச வந்தவளா, கத்தி முகம் தந்தவளா இவ காதல் நேச வந்தவளா, அவளா இவளா என நினைப்பதென்ன மனசிலே, கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே.
புள்ளே.
பட்டணம் பார்த்த மாப்பிள்ளையே பார்க்க வந்த கிளிப்பிள்ளே, பட்டிக்காட்டு பார்த்து பார்த்து நடப்பதென்ன மனசிலே, கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே.
பொம்பளை பிள்ளைக்கு அருமையான பாட்டு. அடுத்தபடியாக இந்த நாடக அமைப்பு நாடக அமைப்பாளர் உசிரியை சேர்ந்த எம் எம் முத்தப்பா ராஜ நடிகர் மகன் எம் எம் அருமையனார் எம் எம் ராஜா, மதுரையை சேர்ந்த எம் எம் ராஜா அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்துள்ளார்கள்.
நன்றி.
இந்த நாடகம் இல்ல, எல்லா நாடகத்தையும் சீரும் சிறப்பாக அமைத்து கொடுப்பார். நல்ல அமைப்பாளர் அன்பு அன்னார்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம். நாடகம் அமைக்கணும்னு அவர்கிட்ட சொல்லுங்க. குறைவான காசிலே நிறைவான நடிகர்களை கொண்டு.
குறைவான காசு என்ன வச்சு 5000மா?
ஏ பாட்டி போட்டு கொடுப்பாரியா?
1 லட்சம் 1.5 லட்சம் சொல்லுங்க மச்சான்.
அவர் நினைச்சா எதுவருக்கு வேணாலும் பாட்டி போட்டு கொடுப்பாரு. அன்பானார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி வணக்கம். இங்கே யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கும் தமிழ் கலாச்சாரம் அன்பு தம்பி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அடுத்தபடியாக என்னை பற்றி தந்தாலும் தெரியாவிட்டாலும் சின்ன நடிகன் புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஜே ராஜா என்பதை தெரிந்து கொண்டு கொட்டகை அமைப்பு ஐயாத்துரை கே கரிசல்குளம் அவர்களுக்கும் நன்றி. பொதுமக்கள் அனைவரும் திரளாக வருகிற வரவேற்கிறோம். இப்படிக்கு கழுவனச்சேரி கிராம பொதுமக்கள் அன்புள்ளவர்கள் சார்பாக வரவேற்கிறார்கள். எங்களை எல்லாம் உசுரோட கூட்டிட்டு வந்த வேன் டிரைவர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருந்துச்சு, நல்லா பத்திரமா ஓட்டிட்டு வந்தாரு. 10 பேர் உயிரை பத்திரமா கூட்டிட்டு வந்தா யார் கையில இருக்கு?
சொல்லுங்க மச்சான்.
டிரைவர் கையில தான் இருக்கு. நல்ல டைம், தங்கமான டைம்.
ஆஹா.
தண்ணியெல்லாம் சாப்பிட மாட்டாப்புல, கொஞ்சமா சாப்பிட மாட்டாப்புல, அந்த அளவுக்கு நல்லா.
ஆ வேற என்ன சொல்ல மச்சான்.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பைபாஸ் ரோட்டுக்கு நடுவுல எல்லாம் ஏன் தெரியுமா அரளி செடி வளர்க்குறாங்க?
ஏன்
ஏன்
வேற ஒன்றும் கிடையாது. இந்த பெட்ரோல் டீசல் விலை ஏறிச்சுன்னு வச்சுக்க, இந்த கார் வண்டி வச்சிருக்காங்க, அதை அரைச்சு கொடுத்து சாக வேண்டியது. அதுக்கு தான் வளர்த்துட்டு இருக்காங்க, வேற எதுக்கு வளர்க்குறாங்க? அதனால போயிட்டு பொம்பளை பிள்ளையை தள்ளி விட்டு மற்ற வேலையை பார்ப்போம். கிராமரு ரெடியா இருக்கா? ரைட், பிடிங்க, பொம்பளை பிள்ளைய விட்டுருவாங்க. வந்தவாசி மனமதுரு கிண்டியில பறக்குது பார் வெள்ளை கூதுரு. அதோ பாரு கடையில நட்டு நட்டு வைக்கிற பொண்ணு பேரு சித்து, சித்து வைக்கிற நட்டு வேணுமா? நட்டு வைக்கிற சித்து வேணுமா? அதோ பாரு கடையில பூதி, பூதி வைக்கிற பொண்ணு பேரு சாதி, சாதி வைக்கிற பூதி வேணுமா? பாட சாதி உனக்கு வேணுமா?
ஊதி வைக்கிற சாந்தி வேணாமே, ஊதி வைக்கிற சாந்தி வேணுமே.
வந்தவாசி மனமதுரு கிண்டியில பறக்குது பார் வெள்ளை கூதுரு.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கிறது. எழி பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. கண்ணோடு கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமா. தோழி அத்தானை பாரன்று உனக்கு நாணத்தில் செந்தூர நிறம் கொள்ள. தோழி அத்தானை பாரன்று உனக்கு முகநாணத்தில் செந்தூர நிறம் கொள்ள. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. பின்சங்கு கழுத்தோட பொன்மாலை அசைத்தாட நான் கண்ட பொருள் தூரமா. என் அண்ணாவை ஒரு நாள் அண்ணாவை ஒரு நாளும் என் உள்ளம் மறவாது என்றாடு விதமல்லா. நீ வாழ்கின்ற நாளெல்லாம் திருநாளே, துணை உரைகின்ற மணவாளன் இடம் பாரு. நீ வாழ்கின்ற நாளெல்லாம் திருநாளே, துணை உரைகின்ற மணவாளன் இடம் பாரு. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. கால்பட்ட இடமெல்லாம் மலராக கைப்பட்டு பொருள் எல்லாம் பொன்னாகணும். கண்பட்டு விழுகின்ற கண்பட்டு விழுகின்ற நீரெல்லாம் கண்ணிலே கண்டாகும். நீ 16 தான் வந்து நீராட அதை பார்க்கின்ற என் உள்ளம் தாயாக. நீ 16 தான் வந்து நீராட அதை பார்க்கின்ற என் உள்ளம் தாயாக. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. வெளி முக்கில் வந்து தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. நன்றி நன்றிங்க. ஆ.